ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நானும் ஒரு வாட்டி சொல்கிறேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இந்த இந்த உருண்டை குழம்புக்கு நான் காலையிலேயே வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுத்து. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட்டு இதுக்கு வேண்டியது என்னென்னன்றதை நான் காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பு, அதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கணும். சோம்பு போட்டு நான் அரைச்சிருக்கேன். இப்போ அது கூட நம்ம வந்து இதெல்லாம் போடணும். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டை வந்து அரிஞ்சு க குட்டி குட்டியாக கட் பண்ணி, இதையும் குட்டி குட்டியாக தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து இப்போ என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளார இங்கே பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, இது தாளிக்கிறதுக்கு. தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம அப்புறமா கரைச்சி விடணும். கடைசியில் அரைச்சி விடுறதுக்கு வந்து தேங்காய் ஒரு மூடி தேங்காய் எடுத்து இது போட்டு வச்சுருக்கேன், பீஸ் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து அது கூட வேறு எதுவும் போடக்கூடாது, வெறும் தேங்காய் மட்டும்தான் போடணும். கடுகு போட்டாச்சு, கடலைப்பருப்பு போட்டாச்சு, வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்து தக்காளி. பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மிளகா பொடி போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு, அப்புறம் உப்பு, உப்பும் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நான் எல்லாத்தையும் கலந்துட்டு காமிக்கிறேன். இதில் சும்மா ஒரு அரை கல் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இது மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதை நான் உருட்டி வச்சுருக்கேன் இல்லையா, இதை ஒன்று ஒன்றா போடலாம். இதை நம்ம அப்படியே உருட்டி உருட்டி போட்டோம்னா வெந்த பிறகு அது தானாக மேலே எழுந்து வந்துடும். பாருங்கள் நீங்களே. இது வந்து ரொம்ப அதாவது சாஃப்டாக இருக்கும் இந்த உருண்டை குழம்பு, ஹார்டாலாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி அது வெந்தது மேலே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இனிமேல் அது வந்து கரையவே கரையாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே வந்துருக்கு பாருங்கள். இப்போ இன்னும் பேலன்ஸ் இருக்கிறதையும் நம்ம போட்டுடலாம். அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காவே அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த தேங்காவை நான் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தேங்காவை இந்த மாதிரி மிக்சி ஜார் நம்ம மாவு அரைச்சோம் இல்லையா, அதுலேயே சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு நிறுத்தி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தேங்காவை இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை இங்கே பாருங்கள், எல்லா உருண்டையும் மேலே வந்துடுது பாருங்கள் அழகாக. இப்போ அப்படியே அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தா போதும், ஜாஸ்தி கொதிக்க வேண்டாம். அவ்வளோதான், சுவையான சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.